ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய, அதாவது 31.8.2025 ஆகஸ்ட் கடைசி நாள் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி திதியை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். அஷ்டமி திதி நாளை இரவு வரை உள்ளது. கால பைரவருக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருவது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் கால பைரவரை நம் வீட்டிலோ அல்லது கோவிலுக்கோ சென்று வணங்கினால் நம்முடைய துரோகிகளும் விரோதிகளும் நம்மை விட்டு விலகுவார்கள். அதே மாதிரி நம்முடைய எதிர்மறை எண்ணங்களும் நம்மை விட்டு விலகும். இந்த வளர்பிறை அஷ்டமி நாளில் நாம் பூஜை அறையில் 3 அகல் தீபம் ஏற்ற வேண்டும். அதில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி ஏற்றி பிறகு நாம் அதில் ஒவ்வொரு அகல் தீபத்திலும் 9 மிளகை நாம் அதில் சேர்த்து ஏற்ற வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் ஈடேற, அதே மாதிரி எதிரிகள் துரோகிகள் நம்மை விட்டு விலக நாம் அஷ்டமி நன்னாளில் நாம் தீபமேற்றி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நல்ல எண்ணங்கள் ஈடேற நாம் வளர்பிறை அஷ்டமியில்தான் தீபமேற்றி வழிபடலாம். நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் தீர, கடன் தொல்லை நீங்க, பிறகு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும், அதாவது பிணி நம்மை விட்டு விலக நாம் தேய்பிறை அஷ்டமியில் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். கால பைரவரை வணங்கினால் அஷ்ட ஐஸ்வர்யம் கிட்டும், மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினத்தில் வீட்டின் அருகில் இருக்கும் பைரவருக்கு உணவளிக்கலாம். இல்லை என்றால் 3 பேருக்காவது நாம் அன்னதானம் செய்யலாம். ஓம் பைரவாய போற்றி ஓம் என்று 27 முறை சொல்லலாம் அல்லது 108 முறை சொல்லலாம். சிறிய நைவேத்தியமாக நம்மால் முடிந்த பால் பழங்களை வைக்கலாம். பிறகு தூப தீபம் காட்டி பூஜையை முடிக்கலாம். அன்றைய தினத்தில் கண்டிப்பாக நாம் பைரவருக்கு உணவளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.